உடலின் வெப்பநிலையில் திடீரென ஓர் மாற்றம். காற்று லேசாக மேனி மீது பட்டாலும் அதிகமாக குளிர்வதாக உணர்ந்தாள் பிரியா. தோட்டத்தில் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி கொண்டிருந்தவள் அந்த குளிரையும் வெப்பத்தையும் ஒரு சேர தாங்க முடியாமல் வீட்டிற்குள் சென்று கதவுகளையும் ஜன்னல்களையும் பூட்டி கொண்டு ஒரு கனத்த உடைக்குள் தன்னை பூட்டிக் கொண்டாள். தலையும் லேசாக வலிக்க துவங்கியது. தனக்கு குளிர்காய்ச்சல் வந்துவிட்டது என்பதை புரிந்து கொண்டாள். வெடவெடவென நடுக்கமும் தொற்றிக் கொண்டது. கண்கள் திறந்து இருக்க ஒத்துழைக்காமல் வலுக்கட்டாயமாக கூட மூடவே முனைப்புடன் இருந்தது. மனமெல்லாம் சுருண்டு படுத்துவிடலாமா என்ற எண்ணமே மேலோங்கி வந்தது. ஆனாலும் அவளால் படுத்துக்கொள்ள முடியவில்லை. ஏனெனில் டியூசன் சென்ற மகன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து விடுவான். அவனுக்கு சிற்றுண்டி தயார் செய்ய வேண்டும். வந்த உடனே அம்மா அம்மா என்று என்னுடனே விளையாடுவான். அவனுக்கு கம்பெனி கொடுக்க வேண்டும். நாளைக்கு அவன் ஸ்கூலுக்கு செல்ல தேவையான துணி, புத்தகங்கள் எல்லாவற்றையும் தயார் செய்து வைக்க வேண்டும். தூங்க செல்லும் முன் அவனை குளிப்பாட்ட வேண்டும். அதற்குள் வேலைக்கு சென்ற அவர் வந்து விடுவார். அவருக்கு தேவையானவற்றை செய்ய வேண்டும். ஆனால் இதைவிட முக்கியம், அவர்கள் இருவருக்கும் இரவு உணவு தயார் செய்ய வேண்டும். இத்தனையும் அவள் முடிக்க வேண்டியிருந்ததால் அவளால் தூங்க செல்ல மனம் இடம் கொடுக்கவில்லை. என்ன செய்வதென்று யோசித்தாள். மனம் ஒத்துழைத்தாலும் உடல் சோர்வாகத்தானே உள்ளது. உடல் தெம்பாக இருந்தால்தானே இந்த வேலைகளையெல்லாம் செய்து முடிக்க முடியும். நாம் தளர்வுற்று சோர்ந்து போனால் அவர்கள் இருவரும் வந்து என்ன செய்வார்கள்? பாவம், கஷ்டம்தான் அவர்களுக்கு. எப்படியாவது இரவு உணவை மட்டும் தயார் செய்து வைத்து விட்டோம் என்றால் மற்றவற்றை அவர்கள் சமாளித்துக் கொள்வார்கள். உணவை எப்படியாவது தயார் செய்கிறாயா என்று மனதிற்குள்ளே சொல்லிக்கொண்டே முதலில் சூடாக காஃபி போட்டு பருகினாள். அது கொஞ்சம் அவளுக்கு கதகதப்பாக இருந்தது. சோர்வாக இருந்தால் இன்னும் சோம்பலாய் போய்விடும் என்று உணர்ந்து அங்கும் இங்கும் கொஞ்ச நேரம் நடந்தாள். இருந்தாலும் அவளால் இயல்பு நிலைக்கு வர முடியவில்லை. தலை வேர்த்து கொட்ட ஆரம்பித்தது. தலைவலியும் சேர்த்து பழி வாங்கியது. இதற்கு மேல் தாங்காது குருநாதா என்பது போல் டேப்லெட் ஒன்றிரண்டை எடுத்து விழுங்கினாள். கொஞ்ச நேரம் கண்மூடி நாற்காலியில் அமர்ந்தாள். கொஞ்ச நேரத்தில் உடம்பு முழுவதும் லேசாக வேர்த்து கொட்டியது. நடுக்கம் கட்டுக்குள் வந்தது. உடலின் வெப்பநிலை கொஞ்சம் குறைந்தது. இருந்தாலும் முழுமையாக எதுவும் மாறவில்லை. ஆங்கில மருத்துவம் என்றாலே தற்காலிக நிவாரணம்தானே. நம்முடைய பாரம்பரிய மருத்துவம்தான் நிரந்தர தீர்வை தரும். ஆனால் அது உடனடியாக தீர்வை தராது. அதனால் என்னவோ நாம் உடனடி தற்காலிக தீர்வை தரும் ஆங்கில மருத்துவத்தை நாடி செல்கிறோம். நான் மட்டும் என்ன விதிவிலக்கா?
ஆஹா, கொஞ்சம் தெம்பு வந்துவிட்டது. சட்டென்று எழுந்தாள். முடிந்த அளவில் விரைவாக இரவு உணவை தயார் செய்தாள். செய்த உணவு எப்படி இருக்கிறது என்று கூட அவள் பார்க்கவில்லை. வேக வேகமாக செய்து முடித்துவிட்டு மகனுக்கு ஃப்ரிட்ஜில் இருந்த பழங்களை, அதுவும் மகனுக்கு பிடித்த கொய்யா பழத்தை வெட்டி வைத்துவிட்டு இயலாமையால் போய் படுத்து கொண்டாள். இவை கூட எளிதாக இருந்தது அவளுக்கு. ஆனால் தன்னுடைய கணவனுக்கும் மகனுக்கும் தனக்கு உடல்நிலை சரியில்லை என்பதை வெளிக்காட்டாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதே அடுத்து அவளின் மனதில் ஓடிய எண்ணங்கள். ஏனெனில் தன் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கும் கணவன் தனக்கு உடல்நிலை சரியில்லை என்று தெரிந்தால் முதலில் எந்த நேரம் வந்தாலும் என்னை உடனே மருத்துவமனைக்கு அழைத்து சென்று விடுவார். எவ்வளவு நேரம் ஆனாலும் அவர் மருத்துவமனையில் என்னுடனே இருப்பார். நான் நார்மலாக வரும் வரை அவர் மனம் படபடத்து கொண்டிருக்கும். சாப்பிட மாட்டார். என் முகத்தில் தெளிவு பிறந்த பின்புதான் அவர் முகத்தில் சிரிப்பு வரும். காலையில் என்னை எந்த வேலையும் செய்ய விட மாட்டார். சமையல், மகன், நான், வீட்டு வேலைகள் என எல்லாவற்றையும் சரிவர முடித்துவிட்டு அடுத்த நாள் முழுவதும் என்னோடே இருப்பார். இரவில் தூக்கம் இருக்காது, பகலில் தூக்கம் வராது அவருக்கு. முகத்தில் என்னை பற்றிய ஏக்கம் மட்டுமே புதைந்திருக்கும். என்னுடைய ஒரு நொடி சிரிப்புக்காக ஒவ்வொரு நொடியும் எனக்காக எல்லாவற்றையும் செய்வார். ஒவ்வொரு கணவனும் இப்படித்தான் இருக்க வேண்டுமென்று எல்லா பெண்களுக்கும் ஆசைதான். எனக்கும் அதே ஆசை இருக்கிறது. ஆனால் காலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை வேலை செய்துவிட்டு களைத்து வீட்டுக்கு வரும் கணவன் என் தோய்ந்த முகம் கண்டு அவன் சோர்வை மறைத்துவிட்டு எனக்காக மீண்டும் கஷ்டப்படுவதை நான் விரும்பவில்லை. உழைத்து களைத்து அவர் வரும்போது என் சிரித்த முகம் கண்டு எல்லாவற்றையும் மறந்து என்னுள் இன்பமாக துயில் கொள்ள வேண்டும் என்பதே என் ஆசை. ஏனெனில் அவரை விட நான் அவரை போட்டி போட்டு காதலிக்கிறேன். அவரின் ஒவ்வொரு சந்தோஷமும் என் காதலின் வெற்றி. என்னுடைய மகன் நான் டல்லாக இருப்பதை கவனித்துவிட்டால் கண்டிப்பாக அவரிடம் போட்டு கொடுத்து விடுவான். எப்படி அவனை முதலில் சமாளிப்பது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துவிடுவான் என்று யோசித்து கொண்டிருக்கும் போதே அம்மா என்று வாசலில் அவனின் சத்தம். நாலு வயதாகிறது அவனுக்கு. அம்மா என்று அவன் குரல் கேட்டதும் நரம்புகளில் புது ரத்தம் ஓடியது போல ஒரு புது உணர்வு. கொஞ்சம் சிரித்து கொண்டே கொஞ்சம் வாசல் கதவை திறந்தேன். ஓடி வந்து கட்டி கொண்டான். நெற்றியில் முத்தமிட்டேன் கேசம் கோதி. அம்மா, நான் பெரியப்பா வீட்டுக்கு போட்டுமா விளையாட? அப்பாவியாக முகம் வைத்து கேட்டான். அவன் பெரியப்பாவும் அவனோடு கூட்டுக்கு வந்திருந்தார்.
என்னம்மா உடம்பு சரியில்லையா, ஒரு மாதிரி இருக்கிற? அவர் எதேச்சியாக கேட்க எனக்கு பக்கென்று ஆனது. இல்லைங்க, இப்போதான் தூங்கி எழுந்தேன், அதான் அப்படி தெரிகிறது. ஒரு வழியாக சமாளித்தேன். வெட்டி வைத்த கொய்யா காய்களை சாப்பிட கொடுத்துவிட்டு பெரியப்பாவோடு அவனை அனுப்பி வைத்தேன். மீண்டும் கொஞ்சம் வெந்நீரை குடித்துவிட்டு கட்டிலில் கவுந்து படுத்து கொண்டேன். எப்படி அவரை சமாளிக்கப் போகிறேன்? தெரிந்தால் இந்த சின்ன விஷயத்துக்கு துவண்டு விடுவாரே. கடவுளே ஒரு வழி கொடு என்று யோசித்தவாறே கொஞ்சம் கண்ணயர்ந்து விட்டேன். வாசலில் யாரோ அழைக்கும் சத்தம் கேட்டு திடுக்கிட்டு எழுந்தேன். ஐயோ, உறங்கிவிட்டேனா? மணி என்னவாயிற்று? எட்டி பார்த்தேன். மணி இரவு எட்டு மணி. சட்டென்று எழுந்து வாசலை திறந்தேன். பெரியப்பா வாசலில் நின்றார். மகனை தோளில் சுமந்து கொண்டு, தூங்கிட்டியாமா? அவனும் தூங்கிட்டான். அவனை உள்ள கொண்டு போய் உறங்க வை. வீட்டிலிருந்தே சாப்பிட்டான், அதனால எழுப்ப வேண்டாம். அவன் வந்துட்டானாமா என்று சொல்லிக்கொண்டே மகனை என் கையில் கொடுத்தார். இல்லைங்க, இன்னும் அவர் வரல, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவாரு, இப்ப வர்ற நேரம்தான் என்று சொல்லிக்கொண்டே மகனை வாங்கி கொண்டு கட்டிலில் கிடத்தினேன். நன்றாக உறங்கிவிட்டான். அவனோடு இன்று விளையாடாதது ஏதோ போல் இருந்தது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர் வருவாரே, என்ன செய்வது? ஒரு யோசனை தோன்றியது. நேரே வாசலுக்கு சென்று கதவை தாழிடாமல் சாத்தி வைத்துவிட்டு வந்தேன். ஹால் லைட் மட்டும் போட்டுவிட்டு மற்ற லைட் எல்லாவற்றையும் அணைத்துவிட்டு பெட்ரூமில் கட்டிலில் வந்து படுத்துவிட்டேன். பெட்ரூமில் ஒரு ஜீரோ வோல்ட் லைட் மட்டும்தான் எரிந்தது. மாத்திரை போட்டதால் இப்போது கொஞ்சம் பரவாயில்லை. காலையில் எப்படியும் சரியாகிவிடும். அவருக்கு தெரியாமல் சமாளித்து விடலாம் என்ற எண்ணம் வந்துவிட்டது. நான் கொஞ்சம் பிரெட் மட்டும் சாப்பிட்டேன். அதற்கு மேல் எதுவும் சாப்பிட முடியவில்லை. வெளியே அவர் வரும் சத்தம் கேட்டது. பிரியாமா என்று அழைத்து கொண்டே உள்ளே நுழைந்தார். நான் எந்த சத்தமும் கொடுக்காமல் தூங்குவது போல பாவனை செய்து படுத்து கிடந்தேன். அப்படியே பெட்ரூம் வந்து என்னையும் மகனையும் ஒரு முறை பார்த்தார். கையில் வாங்கி வந்த பொருட்களையும் தின்பண்டங்களையும் அருகில் இருந்த மேஜையில் வைத்துவிட்டு குளிக்கச் சென்றார். குளித்து முடித்ததும் சாப்பிட்டுவிட்டு மீண்டும் என்னையும் மகனையும் பார்த்துவிட்டு, நான் லேட்டா வந்துட்டேன், நீங்க தூங்குங்க தூங்குங்க என்று சொல்லிக்கொண்டே இரண்டு பேர் நெற்றியிலும் முத்தம் கொடுத்துவிட்டு கொஞ்ச நேரம் எங்களையே பார்த்துவிட்டு எதுவும் பேசாமல் சென்று விட்டார். சமையலறையில் கிடந்த பாத்திரங்கள் அனைத்தையும் கழுவி வைத்துவிட்டு வீட்டின் எல்லா பகுதியையும் ஒருமுறை சுற்றி பார்த்து சரி செய்துவிட்டு கதவுகள் ஜன்னல்கள் எல்லாம் மூடியிருக்கிறதா எனவும் சரி பார்த்துவிட்டு விளக்குகளை அணைத்துவிட்டு பெட்ரூமுக்கு வந்தார்.
கொஞ்ச நேரம் ஏதேதோ செய்துவிட்டு பாய் விரித்து கட்டிலின் கீழே படுத்து கொண்டார். எனக்கும் கொஞ்ச நேரத்தில் தூக்கம் வர நானும் தூங்கி போனேன். இரவு மணி இரண்டு இருக்கும். எனக்கு மீண்டும் குளிர்காய்ச்சல் அதிகமாக தொடங்கியது. உடம்பெல்லாம் ஒரே நடுக்கம். என்ன செய்வதென்று புரியவில்லை. டேப்லெட் சாப்பிட்டால்தான் இப்போது நிலைமை கொஞ்சம் கட்டுக்குள் வரும். ஆனால் எப்படி டேப்லெட்டை எடுப்பது? அது மேஜை மேல் அல்லவா உள்ளது. என்னால் கொஞ்சமும் ஏனோ எழ முடியவில்லை. நிலைமை கைமீறி போகவே என்ன ஆனாலும் பரவாயில்லை, அவரை எழுப்பியே ஆக வேண்டும் என்று முடிவு செய்தேன். அவரின் பக்கம் திரும்பினேன். என்ன ஆச்சரியம்! என் கட்டிலின் அருகே ஒரு ஸ்டூல் மேல் மாத்திரைகளும் பிளாஸ்கில் வெந்நீரும் இருந்தன. எப்படி இந்த மாத்திரைகள் இங்கே வந்தன என்று யோசித்து கொண்டே மாத்திரைகளை எடுத்து சாப்பிட்டுவிட்டு களைத்து போய் உறங்கிக் கொண்டிருந்த அந்த முகத்தை பார்த்தேன். ஆழ்ந்த உறக்கத்தில் அவர் ஆட்கொள்ளப்பட்டிருந்தார். அவரது முகம் அவ்வளவு அழகாக இருந்தது. இவரையா நான் எழுப்ப நினைத்தேன்? பாவம், நன்றாக தூங்கட்டும், நாளைக்கு மீண்டும் வேலைக்கு போக வேண்டும். கிடைக்கும் கொஞ்ச நேரத்திலெல்லாம் தொந்தரவு செய்வது தவறுதானே என்று நினைத்து கொண்டே அந்த வசீகரமான முகத்தின் உள்ளே நான் மூழ்கி உறங்கி போனேன். என் கேசம் நீவி நெற்றி மீது பரவிய அந்த ஒற்றை முத்தத்தால் மெதுவாக கண் விழித்தேன். கண் முன்னே அவர் முகம் புன்னகையேந்தி என்னை வரவேற்றது. அழகாய் சிரித்து கொண்டு என் கரங்களை பற்றி, நான் வேலைக்கு போயிட்டு வரேன், பையனுக்கு லீவு இன்னைக்கு, அதனால அவனை உங்க பெரியப்பா வீட்டில் விட்டுட்டு போறேன், அங்க நின்று விளையாடட்டும், நீ எழுந்த பிறகு அவனை கூட்டிட்டு வா என்று கூறிக்கொண்டே மகனை கூட்டிக் கொண்டு கிளம்பினார். உடம்பு கொஞ்சம் சரியாகி இருந்தது. எழுந்து பார்த்தேன். மணி எட்டு. இரவு மாத்திரை போட்டதால் அசந்து தூங்கிவிட்டேன். என்னை தொந்தரவு செய்யாமல் அவர் எழுந்து வீட்டு வேலைகள் எல்லாம் முடித்துவிட்டு சமையலையும் முடித்து மகனை குளிப்பாட்டி சோறூட்டி அவரும் சாப்பிட்டுவிட்டு வேலைக்கு கிளம்பி இருக்கிறார். நான் அயர்ந்து உறங்கும் அழகை பார்த்துவிட்டு அதை கலைக்க விரும்பாமல் அவரே எல்லாவற்றையும் செய்துவிட்டார். நான் எவ்வளவு மறைத்தாலும் அவரிடம் எதையும் மறைக்க முடியாது என்பதை உணர்ந்து கொண்டேன். என்ன ஆச்சரியம்! என் அசைவுகளைக் கொண்டே என் வழிகளை ஆசைகளை புரிந்து கொள்கிறார். அப்போதுதான் ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டேன். எங்களுக்குள் நடக்கும் காதல் போட்டியில் இன்று நான் அவரிடம் தோற்றுவிட்டேன். இன்பம்தான் எத்தனை முறை தோற்றாலும், ஆனால் அடுத்த போட்டிக்காக காத்திருக்கிறேன். விதவிதமாக என்னை அவர் வீழ்த்தும் அந்த காதலுக்காக.